உளுந்தூர்பேட்டையில் ஆசிரியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அரசு பெண்கள் மாதிரி மேல்நிலைப்பள்ளி நுழைவு வாயில் முன்பு தமிழ்நாடு மேல்நிலை முதுகலை பட்டதாரி ஆசிரியர் கழகத்தின் கள்ளக்குறிச்சி மாவட்ட தலைவி மாலதி தலைமையில் தஞ்சாவூர் மாவட்டம் மல்லிப்பட்டினம் அரசு பள்ளியில் ஆசிரியர் ரமணியை படுகொலை செய்து கண்டித்து ஆசிரியர்கள் கருப்பு பேட்ச் அணிந்து ஆசிரியர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் 50க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர்.
ஆசிரியர்கள் மீது அக்கறை காட்டு.
நிறைவேற்றிடுக, நிறைவேற்றிடுக. ஆசிரியர் பணி பாதுகாப்பு சட்டத்தை. தமிழ்நாடு ஆசிரியர்கள் ஆர்ப்பாட்டம். மதிப்பு கொடு, மதிப்பு கொடு. ஆசிரியர்களின் உணர்வுக்கு மதிப்பு கொடு. முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம். ஆசிரியர்கள் மீதான தாக்குதலுக்கு முடிவு கட்டுவோம். வகுப்பறையில் ஆசிரியரின் படுகொலையை கண்டிக்கிறோம். வெள்ளோட்டம் இது வெள்ளோட்டம். ஆசிரியரின் உள்ள தமிழ்நாடு ஆசிரியர்கள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். மதிப்பு கொடு, மதிப்பு கொடு.